ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஒரு பரபரப்போடு தான் இந்த வார அரசியல் தொடங்கியிருக்குங்க. ஜானகி அம்மாளுக்கு நூற்றாண்டு விழாவை நடத்தி முடிச்சிருக்காங்க அதிமுக. எடப்பாடியுடைய இந்த அரசியல் நகர்வு ஒர்க் அவுட் ஆகிறதா? ஏன்னா வெறும் கையில் முழம் போடுகிறார் அப்படின்னு உட்கட்சிக்குள்ளாக இருந்தும் எக்கச்சக்கமான விமர்சனங்கள், கட்சியை சுற்றி எக்கச்சக்கமான சலசலப்புகள். இன்றைக்கு கூட செல்லூர் ராஜு இருந்த மேடையில் நடந்த அந்த கோஷ்டி மோதல்கள் ஒரு உதாரணம். அதே நேரத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு வழக்கம் போலவே எடப்பாடியுடைய ஆதரவாளர்கள் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. அதிமுகவில் என்ன நடந்துட்டு இருக்கு? அப்புறம் நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடர், இந்த பரபரப்பான அரசியல் பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய Elangovan Explains இல் விரிவாக அலசப்போகிறோம். நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். தடுமாற்றம், குழப்பம், தன்னை முன்னிலைப்படுத்தும் அரசியல், திசை தெரியாத பயணம், வெறும் கையில் முழம் போடும் எடப்பாடி, கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னி வெடிகள். நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடர் நவம்பர் 25ஆம் தேதி இன்றைக்கு தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடக்க இருக்குங்க. முதல் நாளே அமளி துமளி. எதிர்கட்சிகள்லாம் மணிப்பூர் விவகாரம், அதானி விவகாரம் எல்லாவற்றையும் கையில் எடுத்து முழக்கமிட அட்லாஸ்ட் அவைகள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்குங்க. அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் பரபரப்புகள் கூடலாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் பார்ப்போம். அதே நேரத்தில் நேற்றைக்கு சென்னை வானகரத்தில் நடந்த அதிமுகவுடைய, குறிப்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு எம்ஜிஆர் அவங்களுடைய இணையரான மனைவி திருமதி ஜானகி அம்மாளுடைய நூற்றாண்டு விழாவை அதிமுக நடத்தி முடிச்சிருக்கு. மாஜிக்கள், நிர்வாகிகள், திரளான ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் பங்கேற்றாங்க. சூப்பராக நடத்திட்டாரு எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வழக்கம் போல சமூக வலைதளங்களையும் எல்லா இடங்களையும் பதிவு செய்தபடி இருக்காங்க. அதே நேரத்தில் உள்ளிருந்து எக்கச்சக்கமான விமர்சனங்களும் வந்த வண்ணம் இருக்கு. ஒரு மேட்ச் அப்படின்னா டார்கெட் என்ன? வெற்றி பெறணும். எப்படி வெற்றியை நோக்கி பயணிக்கிறது, அதற்கு இதெல்லாம் வழிமுறைகள் அப்படின்னு ஒரு திட்டத்தை வகுத்திருப்பாங்க. முதல் நாள் இப்படி ஆடணும், இப்போ பார்டர் கவாஸ்கர் கப் எடுத்துட்டோம்னா முதல் நாள் இப்படி ஆடணும், அதில் ஏதாவது மைனஸ் பண்ணாலும் ரெண்டாவது நாள் அவங்க எதிரணியை சூப்பராக பவுலிங் பண்ணால் நம்ம இப்படி பேட்ஸ்மேனை மாற்றி இறக்கணும் அப்படின்னு அந்த ஒரு திட்டங்களை வகுத்து சூழலுக்கு ஏற்ப எப்படி உத்திகளை மாற்றி அந்த இலக்கை அடையிறாங்களோ அவங்க தான் ஒரு சிறந்த தலைவர், அவங்க தான் வெற்றியும் பெற முடியும். அப்படி ஒரு சிறந்த அணியாக அதிமுகவை வெற்றியை நோக்கி கொண்டு போக தவறிட்டு இருக்காரோ எங்களுடைய எடப்பாடி அப்படின்னு உள்ளிருந்து சத்தங்கள் வருதுங்க. அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இந்த மீட்டிங்ல பேசினாரு. ஆனா உங்களால முடியுமே அப்படின்னு விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்தபடி இருக்காங்க வெளியில இருக்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு தோல்விகள் மட்டுமே இவருடைய தலைமைக்கு பிறகு அதிமுக சந்தித்த வண்ணம் இருக்கு. இதே மீட்டிங்ல கூட வெற்றி தோல்விங்கிறது சக்கரம் மாதிரி, வெற்றி தோல்வி மாறி மாறி வரும், அது நிலையானது இல்லை, திமுக கூட தொடர் தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்லாம் எடப்பாடி அவர் பேசியிருக்காரு. சரிதான், ஆனால் தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருந்தா அப்போ நம்ம போடுகின்ற திட்டத்தில் ஏதோ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். எங்கே தவற விடுகிறார் எடப்பாடி? அடுத்து இந்த விழாவில் ஏஐ டெக்னாலஜி மூலமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதில் அதிமுகவுக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. சூப்பர் தான். ஆனால் இந்த வீடியோலையும் கூட எடப்பாடி அவரை முதன்மைப்படுத்துகிற மாதிரி தான் பல அம்சங்களும் வெளிப்பட்டிருக்கு. ஒரு அந்த விஷயத்தை அப்படியே வாசிச்சா தெரியும். எனது அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்தில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு எம்ஜிஆர் எடப்பாடியை பாராட்டுற மாதிரி ஸ்பீச்செல்லாம் இருக்குது. அதாவது அப்படிப்பட்ட எம்ஜிஆரே வந்து எடப்பாடி சூப்பர் சூப்பர்னு சொல்கிற மாதிரி எடப்பாடியே ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா? இன்னமும் அவரே என்னை பாராட்டிட்டாரு, எல்லோரும் என்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய நாற்காலியை சுற்றி கொண்டிருக்கிற பிரச்சனையை மட்டுமே மையப்படுத்தி எடப்பாடியுடைய அரசியல் இருக்கோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. இதற்கு அடுத்ததான் அந்த முக்கியமான சப்ஜெக்ட், கள ஆய்வு குழுவினருடைய கூட்டங்கள். 2 நாட்களுக்கு முன்னாடி சவுத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னு எல்லோருக்குமே தெரியும். முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani முன்னிலையிலேயே இன்றைக்கு மதுரையில் முன்னாள் அமைச்சரான திரு நத்தம் விஸ்வநாதன், திரு செல்லூர் ராஜு அவங்க இருக்கிற மேடையிலேயே அவர்கள் முன்பாகவே பெரிய அளவில் கோஷ்டி மோதல் வெடிச்சிருக்கு. ஓ போடுங்க, கைத்தட்டுங்க அப்படின்லாம் சுவாரஸ்யப்படுத்துகிற மாதிரி பேச்சை தொடங்கினாரு செல்லூர் ராஜு. ஆனாலும் அவருக்கு எதிராகத்தான் அஸ்திரங்கள் ஏவப்பட்டது. அவருடைய மாவட்ட செயலாளர் அந்த பதவிக்கு எதிராக கேள்விகள் எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் அது மோதலாகவும் வெடிச்சிருக்கு. அப்புறம் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னு வழக்கம் போல் பூசி மெழுகி இருக்காங்க. அப்போ சின்ன சின்ன பொறுப்புகள் இருந்தால் அவங்க மேலே சார்ஜ் வைக்கலாம், பெரிய பொறுப்புகள் இருந்தால் அவங்க மேலே எந்த சார்ஜும் வைக்கக்கூடாதா? அவங்கள கேள்வி கேட்க முடியாதபடி ஒரு கூட்டம், ஆய்வுக்குழு கூட்டம் நடந்தால் என்ன பிரச்சனைன்னு சொல்லவே முடியாமல் இருந்தால் அது எப்படி இலக்கை அடைய உதவும்? களத்தில் இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, இவங்கெல்லாம் கட்டையை போடுறாங்க, இவங்கெல்லாம் தனி தர்பார் நடத்துகிறாங்க, இதெல்லாம் சரி செஞ்சால் மட்டும்தான் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் தீவிரமாக களத்துக்கு வருவாங்க, அது திமுகவை தோல்வியடை செய்யும் அப்படின்னா இந்த முழுமையான ஆய்வாக இருக்கணும் இல்லையா? அதற்கான வாய்ப்பே இல்லாதபடி தான் ஆய்வுக்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எங்கே போய் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறது? இதற்கும் பார்டர் கவாஸ்கர் இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடந்த அந்த டெஸ்ட் மேட்ச் அந்த ரிசல்ட்லேருந்தே நம்ம பார்ப்போம். இந்தியா அமோகமான வெற்றியை பெற்றிருக்கு. அதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று ஜெய்ஸ்வால் மற்றும் விராட் கோலி அடித்த அந்த சதங்கள்.
நல்லா இதில் பாருங்க, ஒரு துடிப்பான இளம் வீரர், இன்னொரு பக்கம் அனுபவம் மிக்க வீரர், ரெண்டு பேரையும் சரியாக கலவையாக ஹேண்டில் பண்ண புதிய கேப்டன் பும்ரா அழகாக வேலை வாங்கினார், அழகாக வழிகாட்டினார், சரியான நேரத்தில் மேட்சை டிக்ளேர் பண்ணார். அட்லாஸ்ட் இந்தியா முதல் டெஸ்ட்லேயே அமோகமான வெற்றியும் அடைஞ்சது. இப்படியாகத்தான் எடப்பாடி அவர் கையிலையும் பதவி கிடைச்சது. இப்படி இளம் பட்டாளத்தையும் அனுபவம் வாய்ந்தவர்களையும் சரியாக கையாண்டாரா எடப்பாடி? அப்படி கையாண்டிருந்தா 10 தோல்வி பழனிசாமி என்கிற கேள்விகள் தொடர்ந்திருக்குமா? சரி, இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் கட்சிக்குள்ளார புதிய பொறுப்புகள் நிறைய கொண்டு வரணும் அப்படின்னு அந்த முன்முயற்சியை எடுத்தாங்க. நல்ல விஷயம். அதில் முதன்மையாக பூத்துக்கு 9 பொறுப்புகள், புதிய பொறுப்புகள், அதில் 3 பெண்கள் இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. முக்கியமாக பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்கள் 45 வயதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே நல்ல விஷயந்தாங்க. பூத்து முதற்கொண்டு கிளை இப்படி எல்லா இடங்கள்லையும் இந்த விஷயத்தையே ஃபாலோ பண்ண தொடங்கியிருக்காங்க, ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வழிகாட்டியிருக்காங்க. Super super super. ஆனால் 45 வயது கீழே இருக்கக்கூடியவங்களை எங்கெங்கே போய் தேடுறது? அதிமுக எப்படி இருக்குன்னா, இன்றைக்கும் எம்ஜிஆர் அவர்களை ரசித்த அதிதீவிரமான ரசிகர்கள் கொண்ட ஒரு கழகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு திரைத்துறை எடுத்துக்கிட்டா கூட எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இன்றைய இளைஞர்களை கவர் பண்ணுற மாதிரி, அவங்களுடைய பிரச்சனைகளை பேசுகிற மாதிரி எதிர்க்கட்சியாக அதிமுக வந்த இந்த 3.5 ஆண்டுகளில் அப்படி என்ன விஷயத்தை செஞ்சிட்டாங்க அப்படின்னா பெரிய கேள்விக்குறிதாங்க மிச்சம். ஒரு பக்கம் களத்தில் புதிய போட்டியாளராக வந்திருக்கிற திரு விஜய், அப்புறம் துணை முதலமைச்சர் திரு udhanidhi Stalin, இப்படி 2 முக்கியமான போட்டியாளர்கள் இருக்காங்க. அதனால் யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுறதுக்காக 45 வயது கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய அளவில் நிறைய அளவில் பொறுப்புகள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அறிவித்தது நல்ல விஷயம்தான். ஆனாலும் கூட இளைஞர்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து களமாடாமல் இருந்தது, தகவல் தொழில்நுட்ப தளங்கள் உள்ளிட்ட பல இடங்கள்லையும் இன்னும் ஆக்டிவாக செயல்படாமல் இருந்தது உள்ளிட்ட பல பற்றாக்குறைகள் நம்முடைய பயணத்தை தடை செய்யக்கூடியதாக இருக்குது. அதாவது போகிற இடத்த நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம், ஆனால் போகிற வண்டி தான் பஞ்சராகி கிடக்குதுங்கிற மாதிரி தான் அதிமுகவுடைய நிலைமை இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் அரசியலுக்கு வந்திருந்தால் எல்லாவற்றையும் இழந்திருப்பேன் அப்படின்னு நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒரு காணொலியை, வாழ்த்து காணொலியை வெளியிட்டிருந்தார் இல்லையா, அதில் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடைய பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்காரு. இரட்டை இலை சின்னத்துடைய மகிமையை அவர் பதிவு செஞ்சிருக்கார். நல்ல விஷயம். அந்த காணொலி வந்த அடுத்த தினம் கூட இரட்டை இலை சின்னத்தை ஒட்டி நீதிமன்றத்தில் வழக்கு வருது அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு கூட இன்னும் பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிற நிலையில தான் இப்போ இருக்கிற தலைமை இருந்துட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடிகர் ரஜினிகாந்த் பாராட்டியிருக்காரு, நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்காரு. நூற்றாண்டு விழா ரொம்ப முக்கியமானது. இது அதிமுக கட்சியை தாண்டி பரவலான மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்தது, குறிப்பாக சமூக வலைதளங்களில் எந்த அளவுக்கு இதை வைரலாக்குனாங்க, சமூகத்தில், பொது சமூகத்தில் எந்த அளவுக்கு பேசுபொருளாக மாற்றினாங்க? கட்சிக்காரங்களே பெரிய அளவில் பேசலை. ஒரு பொது சமூகத்தில் பொதுமக்கள் அதிக அளவில் ஒரு நிகழ்ச்சியை ஒட்டியோ விழாவை ஒட்டியோ விவாதிக்கலை, அது சம்பந்தமாக பேசலைன்னா அது தன்னுடைய இலக்கை அடைய தவறிவிட்டது அப்படின்னு தானே அர்த்தம். இப்படி இலக்கை நோக்கிய அதிமுகவுடைய பயணத்தில் அந்த திசையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டினாலும், இல்லை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், வலுவான கூட்டணி அமையும், நீங்கள் வேலை பாருங்கள், நிச்சயம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காரு திரு எடப்பாடி. இதையே தான் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் தெரிவித்தார். எதிர்பார்த்த வலுவான கூட்டணி அமையலை. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள்ல இருந்தும் பாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாஜகவே எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்களுடைய கூட்டணி அமோகமாக அங்கே வெற்றி அடைஞ்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் பாஜக கூட்டணி எதிர்ப்பு வாக்குகள் சிதறியது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மாயாவதி அவர்களுடைய பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இன்னொரு பக்கம் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களுடைய விபிஏ கூட்டணி, அவங்களும் வேட்பாளர்களை எல்லா தொகுதிகள்லையும் அவங்க நிறுத்தினாங்க. பாஜக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி ரெண்டையும் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க தேர்தலில் களமாடினாங்க. பொதுவாக பார்க்குறப்ப இது பாசிட்டிவாக அமைஞ்சாலும் கூட அது யாருக்கு சாதகமாக மாறி இருக்குன்னா, பாஜக எதிர்ப்பு வாக்குகள் ஒரே பக்கம் பிரதான எதிர்க்கட்சி பக்கம் காங்கிரஸ் கூட்டணி பக்கம் போகாமல் அது ஸ்பிளிட் ஆகவும், இன்னொரு பக்கம் ஈஸியாக பாஜக கூட்டணி வெற்றி அடைந்து விட்டது. அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி அப்படின்னு போர் இருக்கணும்னா வலுவான கூட்டணியை அதிமுக அமைக்கணும். அதற்கு திமுக கூட்டணி பலகீனமான கூட்டணியாக மாறணும். அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் கூட்டணி முக்கியமான கட்சிகள் இந்த பக்கம் அதிமுக பக்கம் வரணும். வந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இதற்கான திட்டமிடல்கள் என்ன வியூகங்களை வகுத்திருக்காங்க, எப்படி செயலாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்விகளாக இன்னமும் தொக்கி நிற்கிது. அப்படிங்கிற கேள்விகளோடு மூச்சு விடாம இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முன்னாள் அமைச்சர்களும் அவர்களுக்கு நெருக்கமான இரத்தத்தின் ரத்தங்களும். கவனிப்பாரா எடப்பாடி? தொடர் தோல்விகள், அதில் ஏற்பட்டிருக்கிற சோர்வுகள், உட்கட்சியில் இருக்கின்ற கோஷ்டி பூசல்கள், இதை சரி செய்ய அமைக்கப்பட்ட கள ஆய்வு குழுவும் தீவிரமாக செயல்படாமல் இருப்பது, இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய முக்கிய தலைகளை சுற்றுகின்ற வழக்குகள், குறிப்பாக தீவிரமாக கண்காணித்து கொண்டிருக்கிற சென்ட்ரல் பாஜக, ஒரு சில மாஜிக்களுடைய இடங்களில் நடந்த ரெய்டுகள், முக்கியமான நிர்வாகிகளுடைய இடங்களில் நடந்த அந்த ரெய்டுகள், இப்படி பல்வேறு நெருக்கடிகள் சுற்றி சுற்றி இருந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்குறப்ப இவை தீவிரமடைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இவையெல்லாம் கடந்து வெற்றி பெறணும் அப்படின்னா வலுவான கூட்டணி அமையணும்.
அதிமுகவுடைய வரலாறும் திமுகவுடைய வரலாறுமே அதிக அளவில் பார்த்தோம்னா தேசிய அளவில் செல்வாக்காக இருக்கிற ஒரு கட்சியோடு எப்பொழுதும் கூட்டணியில் இருந்திருக்காங்க. இப்போ பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அறிவித்தது நல்ல விஷயம். அதே நேரத்தில் காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய அளவில் செல்வாக்காக இருக்கக்கூடிய கட்சியோடு கூட்டணி அமைச்சிருக்கணும். அப்படி இல்லைனாலும் கூட செல்வாக்காக இருக்கின்ற ஏனைய கட்சிகளோடு கூட்டணி அமைக்கணும். அதற்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் நிறைய பொது நிகழ்ச்சிகளை விழாக்களில் பங்கெடுக்கணும். பல்வேறு கட்சியினரும் வரக்கூடிய விழாக்களில் அப்படியான நேரங்களில் தலைவர்களுடனான அந்த சந்திப்புகள், இதை ஒட்டி மீடியாக்கள் மூலமாக ஒரு டாக் உருவாகும், பேசுபொருளாக மாறும், அந்த உறவும் நட்பும் புதுப்பிக்கப்படும். பொதுவான பிரச்சனைகளில் ஒரே விதமான குரல்களை ஓங்கி ஒலிப்பது, இவை எல்லாமே அதிமுக பக்கம் ஏனைய கூட்டணி கட்சிகளை, குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகளையும் கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனத்தோடு ஆட்டத்தை ஆடினா வெற்றி தள்ளி போகாது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு செயல்படுறோம். அதிமுக மீது, குறிப்பாக தலைமை மீது வீசப்படுகின்ற விமர்சனங்கள்லாம் போட்டி போடுகின்றவங்க வெளியிலிருந்து கிளப்பக்கூடிய அவதூறுகள் தான். அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணுறதில்ல. ஆளும் திமுக சட்டம் ஒழுங்குலேருந்து பல விஷயங்களையும் விலைவாசி ஏற்றம் அப்படின்னு பல பிரச்சனைகளையும் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இவை எல்லாவற்றுக்கும் எதிராக அதிமுகவும் தீவிரமாக களமாடுகிறது. ஸோ தேர்தல் நெருங்கின நேரத்தில் ஆளுங்கட்சி மீதான மக்களுடைய எதிர்ப்பு இன்னொரு பக்கம் வலுவான எதிர்க்கட்சி பக்கம் திரும்பும். அது அதிமுகவுக்கான வாக்குகளாக நிச்சயமாக மாறும். இந்த 15 மாத காலம் அதற்கான பயணம்தான் அப்படின்னும் உறுதியான குரலை வெளிப்படுத்துகிறாங்க எடப்பாடி அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. தவறுகள்லேருந்து பாடம் படிக்கிறவர்களால தான் வெற்றியை பரிசளிக்கக்கூடிய தலைவராக உருவாக முடியும் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதே நேரத்தில் சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம்ங்க நவம்பர் 25ஆம் தேதி இன்றைக்கு. ஸோ பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஒருங்கிணைவோம். ஒரு அழகான சமத்துவமான சமூகம் உருவாக ஒருங்கிணைந்து பயணிப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.